உங்களுக்கு நான்காவது நட்சத்திரம் அஸ்தமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்தம்னா யார்? சந்திரன். சந்திரன்னா யார்? தாயார். தாயாருக்கு பாத பூஜை பண்ணுங்க. தொடர்ந்து ஏழு வாரங்கள் நீங்கள் செய்யணும் பாத பூஜையை. அந்தந்த நாளில் அந்தந்த கிழமைகளில், இப்போ கிருத்திகைனா ஞாயிற்றுக்கிழமை நாளில் அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணணும். அஸ்தம்னா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணணும். அம்மா மாதிரி உள்ளவங்களுக்கும் பாத பூஜை பண்ணணும். திங்கக்கிழமை நாளில் பண்ணணும். அதே மூல நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது. காலபுருஷனுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம், அது ஒரு கர்ம நட்சத்திரம். அப்போ யாருக்கு சார் பாத பூஜை பண்ணுறது அப்படின்னா, உங்களுடைய பாட்டிக்கு பாத பூஜை பண்ணுங்கள். பாட்டி மாதிரி உள்ளவங்களுக்கு பாத பூஜை எப்போ பண்ணணும் அப்படி சொன்னால், செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் அவங்களுக்கு நீங்கள் பாத பூஜை பண்ணணும். இது நாலாவது நட்சத்திரம், சகல ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மாதிரி கர்ம பதிவுகளில் உள்ள நட்சத்திரத்தை நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த பாட்டிகளுக்கு பாத பூஜையை யமகண்ட நேரத்தில் நீங்கள் பண்ணும் பொழுது சகல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும்.